அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இந்த நாள் நல்ல சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 9/3/2017 வியாழக்கிழமை, பூச நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. இந்த சனி பெயர்ச்சியில் அஷ்டம சனி, கண்ட சனி, ஏழரை சனியோட பாதிப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், அதனை அந்த தோஷம், சனியினோட தோஷம் நிவர்த்தி செய்வது எப்படி அப்படிங்கிற video பதிவு இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கிறேன். அது யாரும் நீங்கள் பார்க்கலன்னா பார்த்துக்குங்க. அதன் மூலமாக பரிகாரம் பண்ணி அந்த தாக்கத்தை குறைச்சிக்குங்க. மேஷம், தொழில் சார்ந்த அலைச்சல் உருவாகும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் தாமதமாகும். இன்று முடிவுகளை தள்ளி போடுவது நன்மை தரும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. ரிஷபம், நெருக்கடிகள் குறையும். சமாளிக்கும் திறமை ஏற்படக்கூடிய நாளாக அமையும். புதிய நட்பு உங்களுக்கு உதவி செய்வார்கள். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். இன்று மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. மிதுனம், நண்பர்களின் உதவி கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுக்கு மதிப்பு உயரக்கூடிய நாளாக அமையும். பாராட்டுகள் கிடைக்கும். இன்று மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. கடகம், தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் வெற்றி தரும். நல்ல தகவல்கள் கிடைக்கும் நாளாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தரும் நாளாக இன்று இருக்கும். கருப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. சிம்மம், தொழிலில் சில மாற்றங்களை செய்வதன் மூலம் முன்னேற்றம் அடைவீர்கள். பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. கன்னி, பிள்ளைகளின் கல்வி நிலை மந்தமடைகிறதே என்ற கவலை ஏற்படும். பிள்ளைகளுக்கு அல்லது தங்களுக்கு கவனக்குறைவு அல்லது ஞாபக மறதி ஏற்படும். வாகனத்தில் மெதுவாக கவனமுடன் செல்வது நல்லது. பச்சை நிறம் தவிர்ப்பது நல்லது. துலாம், பணவரவு ஏற்படும். இடுப்பு வலி அல்லது முதுகு வலி ஏற்பட்டு நீங்கும். கண் செக்கப் பரிசோதனை செல்வது அல்லது கண் கண்ணாடி மாற்றம் செய்வீர்கள். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நன்மை தரும். விருச்சிகம், தொழிலாளர்களுக்கு சலுகை கிடைக்கும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளிடம் பாராட்டுகள் பெறக்கூடிய நாளாக அமையும். மஞ்சள் நிறம் தவிர்ப்பது நல்லது. தனுசு, உறவினர்களால் குடும்பத்தில் குழப்பம் ஏற்படும். தனவரவு தாமதமாகும். நண்பர்களுடைய உதவி மகிழ்ச்சியை கொடுக்கும். இன்று பச்சை மற்றும் சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. மகரம், நண்பர்களுடைய உதவி, நண்பர்கள் மூலமாக நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். கணவன் அல்லது மனைவிக்கு புதிய பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய நாள். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். சிவப்பு நிறம் தவிர்ப்பது நல்லது. கும்பம், வீண் பிரச்சனைகள் தேடி வரும். மனக்குழப்பம் ஏற்படும் நாள். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. பச்சை நிறம் தவிர்ப்பது நன்மை. மீனம், குழந்தைகளின் உடல்நிலையில் கவனம் தேவை. காலில் அடிபடலாம். செருப்பு அல்லது பர்ஸ் தொலைந்து போகலாம். நீல நிறம் தவிர்ப்பது நல்லது.